ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மாலை நேரத்தில் தானமாக கொடுக்கக்கூடாத பொருட்கள் ஒரு சில இது உண்டு. அந்த மாதிரி பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இப்போ பொதுவாக நம்ம விளக்கேற்றின உடனே என்ன பண்ணணும்னு சொன்னால், பிரதான கதவை வந்து எப்போவுமே திறந்து வையுங்க. ஏன்னா மகாலட்சுமி அம்மையார் வந்து நம்ம வீட்டுக்கு அப்போது வருவாங்க. அதுக்கப்புறம் முதல்ல நம்ம தானமாக கொடுக்கக்கூடாத பொருள், மிக முக்கியமான பொருள் என்னதுன்னா பணம். யாருக்குமே கடன் வந்து என்ன செய்யாதீங்க, கொடுக்காதீங்க. அடுத்தது ரெண்டாவதாக இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா துடப்பம். நம்ம வீடு பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம கடனாக கொடுத்தோன்னா மகாலட்சுமி அம்மையாரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அதனால் நம்ம வீட்டில் செல்வ வளம் குறையும். ஸோ துடப்பத்தை யாருக்கும் தானமாக கொடுக்காதீர்கள். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பாலும் தயிரும். இந்த ரெண்டுலேயும் சுக்கிர பகவானும் மகாலட்சுமி அம்மையாரும் இருக்கிறாங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் இதை தானமாக கொடுக்காதீர்கள். அடுத்ததாக என்னது பார்க்குறோன்னா மஞ்சள். மாலை நேரத்தில் தவறுதலாக கூட யாருக்கும் இதை தானமாக கொடுக்காதீங்க. அப்படி நம்ம கொடுத்தோன்னு சொன்னால் குரு பகவானுடைய வலு குறையும். அதனால் நம்ம வீட்டில் சில கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் உப்பு. உப்பு வந்து மகாலட்சுமி அம்மையாரின் அம்சத்துக்கு உடையது. அதனால் உப்பை வந்து இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். உப்பு வந்து யாருமே கடன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது யாருக்கும். அதனால் இதை சொல்லணுங்கிறது இல்லை, ஆனாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கடைசியாக இந்த வரிசையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வெங்காயம் மற்றும் பூண்டு, இந்த ரெண்டு பொருளையும் யாருக்கும் தானமாகவும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த ரெண்டுலேயும் கேது பகவான் ஆசி பெற்றது. அதனால் கேது பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கணும், அதனால் எப்படி தோஷங்கள் நமக்கு தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோன்னா இதை வந்து யாருக்கும் தானமாக கொடுக்காதீர்கள். இப்படி இந்த மாதிரி பொருட்களை மாலை விளக்கேற்றிய பிறகு யாருக்கும் நம்ம தானமாக கொடுக்காம இருந்தோம்னா நம்ம வீட்டில் செல்வ செழிப்போடு நம்ம வந்து வாழலாம். ஒரு வீட்டில் செல்வம் பெருகி இருக்கிறதுக்கு காரணம் பெண்களாகிய நம்ம செய்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களால் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். இதெல்லாம் சாதாரண விஷயம், ட்ரை பண்ணி பாருங்கள்.